தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்படியே கூடவே லைக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 14 1/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மாலை 6 மணி நிலவரப்படி பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களை மேகமூட்டம் சூழ்ந்து ஏகப்பட்ட இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் தற்பொழுது தென் மாவட்டங்களில் பதிவாகி வருகிறது. குறிப்பாக மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, அதே போல் கோவில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில், அதாவது இன்னைக்கு நாளைக்கு, அதாவது நாளைக்கு 15ஆம் தேதி நள்ளிரவு வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் கனமழை பெய்வதற்கு அதிக வாய்ப்பு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பரவலாக மேகமூட்டம், அதாவது பரவலாக மேகமூட்டம் சூழ்ந்து இருக்கும். சில நேரங்கள் தெளிவான வானமும் காணப்படும். சில நேரங்கள் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதாவது திடீரென்று மழை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று திடீரென்று நுழையும், திடீரென்று வடக்கு திடீரென்று ஈரப்பதம் காற்று வரும். ஸோ இப்படி மாறி மாறி காற்று டெல்டா நுழையும் என்பதனால தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், அதிராம்பட்டினம், கோடியக்கரை, தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா, டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதாவது தெளிவான வானமும் காணப்படும். ஓரளவு மேகமூட்டம். ஆனால் மழைக்கான வாய்ப்புகள் நாளை வரைக்கும் இருக்குது. மழை வந்து பார்த்தீங்கன்னா டெல்டாவில் நாளை இரவு வரைக்கும் வாய்ப்புகள் தெரிகிறது. ஆனால் பரவலாக இருக்காது, சில இடங்களில் மட்டும்தான் மழைக்கான வாய்ப்பு தெரிகிறது. மேலும் வட மாவட்டங்களுக்கு <coughs> மழை இல்லைங்க. வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்களில் இப்போ டெல்டாவில் கூட குளிர்காற்று குளிரோடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ வடக்கு பார்த்தீங்கன்னா நெல்லூர், விசாகப்பட்டினம் அங்கே கடும் குளிர். விசாகப்பட்டினம், நெல்லூர், சென்னை, புதுச்சேரி வரைக்கும் அதிகமான குளிர் தாக்கம் இருப்பதனால குளிர்காற்று வரும் என்பதனால வட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு கிடையாது. மேகங்கள் வேணால் உருவாகலாம். வட மாவட்டங்களுக்கு மேகங்கள் உருவாகும், ஆனால் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. இரவு நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வட உள் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, வட மேற்கு மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு இரவு நேரங்களில் மூடு பனியாக காணப்படும். குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு இரவு நேரங்களில் அதிகரித்து காணப்படும். அதாவது தெளிவாக சொல்லணும்னா டெல்டாவில் சில இடங்களில் டெல்டா மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது நாளை இரவு வரைக்கும். தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நிகழ்வு இப்போ குமரிக்கடல் மற்றும் இலங்கையோட அந்த தென்மேற்கு பகுதியில் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு தற்பொழுது காற்று, அதாவது வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்றும் வருகிறது, ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்றும் வருகிறது. இதனால் இந்த குளிர்காற்றுடைய தாக்கம் டெல்டா வரைக்கும் நீடிக்கும். ஆனால் அந்த தெற்கு தென் மாவட்டம் தென் கடலோரம் வரைக்கும் இலங்கையெல்லாம் குளிர்காற்று கொஞ்சம் குறைவு தான். இதனால் தென் மாவட்டம் தென் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறதுங்க. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அறுவடை விவசாயிகள், அதாவது தென் மாவட்டத்தில் அறுவடை பண்ணிங்கன்னா கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா நான் இன்னைக்கு அடுத்த ஒரு 24 மணி நேரம், அதாவது இன்னைக்கு இன்று இரவு நள்ளிரவு நாளை அதிகாலை நாளை நள்ளிரவு வரைக்கும் தென் மாவட்டம் தென் கடலோர மாவட்டங்களை விட்டு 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 மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் டெல்டா மாவட்ட மக்களும் கண்டிப்பாக கவனமாக இருங்க. குறிப்பாக நாளை நள்ளிரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், அதே போல் வால்பாறை, கோயம்புத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும், குறிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தென் கடலோரம் குறிப்பாக திருநெல்வேலி, காயல்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும், அதே போல் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த கடலோர பகுதி கண்டிப்பாக கனமழை இருக்குது. அதே போல் தென் கடலோர பகுதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் முழுவதுமே நாளை நள்ளிரவு வரைக்கும் விட்டு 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 கனமழை பதிவாக வாய்ப்புகள் அதிகம் தெரிகிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. எனவே அதாவது இந்த சிஸ்டம் போன பிறகு, இந்த சிஸ்டம் நாளை நள்ளிரவு வரைக்கும் தான் மழை கொடுக்கும். இது போன பிறகு ஒரு 2 நாள் கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த 2 நாள் அல்லது 3 நாள் கேப் இருக்குது. கண்டிப்பாக இந்த சிஸ்டம் போன பிறகு அடுத்து வரக்கூடிய நிகழ்வு தான் அது தமிழ்நாட்டையே நெருங்கி இருக்குது. இந்த சிஸ்டம் போன பிறகு இந்த சிஸ்டம் கூட இப்போ தொலை தூரத்தில் போயிட்டு இருக்குது. அதாவது குமரி கடல் இந்த இலங்கைக்கு தெற்கே போயிட்டுருக்கு, நம்ம பக்கம் டச் ஆகலை. இதுக்கப்புறம் வருது பார்த்தீங்களா, அது அந்த நிகழ்வு தான் தமிழகம் இலங்கைக்கு நெருக்கமாக அமைய போகுது. ஸோ அது ரொம்ப நெருக்கமாக அமைய என்பதனால என்ன ஆகும்னா, மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் கடல்ல இருந்து நம்ம தமிழகம் நோக்கி வரும். அதே போல் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல், அதாவது வடகிழக்கு பருவமழை முடிய போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வடகிழக்கு பருவமழை இறுதி கட்ட 2 நிகழ்வுக்கு அதிக வாய்ப்பு. இந்த நிகழ்வு போன பிறகு இன்னும் அடுத்த ஒரு 2 சிஸ்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வாக, அதாவது ஒரு நல்ல ஒரு மழை கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மழை கொடுக்கும். டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம், ஒட்டுமொத்த தமிழகமெங்கும் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அடுத்து வரக்கூடிய சிஸ்டம்.
எனவே தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகள்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதிக மழை பெய்யுது நல்லது, அது மழை பெய்யுது நல்லது தான். இப்போ மழைன்னு எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அறுவடை நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வயல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா நெல் வந்துருச்சு. ஸோ இந்த நேரத்தில் மழை பெய்யணும். ஆனால் மழை வந்து பாதிக்கும் மழை, மிக கனமழை, கனமழை பெய்தால் கூட சில இடங்கள் இப்போலாம் ரொம்ப சிரமந்தான். எனவே இப்படி இருக்கும்போது அந்த நிகழ்வு தமிழ்நாட்டே நெருங்க இருக்குது. இது வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வரணும். எனவே இந்த அறுவடை பணிகளை நாளை மறுநாள், அதாவது ஜனவரி 17ஆம் தேதிக்குள்ளே கொஞ்சம் சீக்கிரமாக உங்கள் வயல் வந்து நல்லா மஞ்சள் கலரில் வந்துருச்சு, நெல்லெல்லாம் இப்போ நாளைக்கு அறுக்கிற மாதிரி இருக்குன்னா சீக்கிரம் அறுத்துருங்க. அது வந்து ரொம்ப தள்ளி போட வேணாம். அதாவது 18ஆம் தேதி அறுக்கலாம், 19ஆம் தேதி வந்து கண்டிப்பாக அறுக்கணும், அது வந்து தள்ளி போடாதீங்க, சீக்கிரமாக அறுத்துருங்க. ஏன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு தமிழகம் முழுவதும் அந்த நிகழ்வு மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. தமிழகம் முழுவதுமே அது வந்து சென்னை வரைக்கும் நெல்லூர் வரைக்குமாவது அந்த சிஸ்டம் எட்டி பிடித்து மழை கொடுப்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை பெய்வதற்கு அடுத்த நிகழ்வு அதிகமான மழை கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு தான். எனவே அறுவடை விவசாயிகள் கவனமாக இருங்க. அறுவடை பணிகளை 18ஆம் தேதி செஞ்சிருவோம், 19ஆம் தேதி செய்யலாம், அப்படி தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பண்ணிடுங்க. எல்லா விவசாயிகளும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் சீக்கிரமாக அறுவடை பணிகளை செஞ்சு முடிங்க. அடுத்த நிகழ்வு இலங்கை மற்றும் டெல்டா, அதாவது இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி மிக அருகே அமைய வாய்ப்பு இருக்குது. அந்த நிகழ்வு அதிகமான ஈரப்பதம் மிகுந்த காற்று, கிழக்கு காற்று, பசிபிக் பெருங்கடல் காற்று இருக்கப்பட்டு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின், அதாவது மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களில் மிக கனமழை வரைக்கும் கூட பெய்ய கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எனவே தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அப்டேட்களை தொடர்ந்து உடனுக்குடன் கேளுங்க. நன்றி. இந்த சுற்று மழைப்பொழிவு நாளை நள்ளிரவு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கேப் இருக்கும். 17ஆம் தேதி மேலே கொஞ்சம் அந்த வரக்கூடிய நிகழ்வு அதிகமான மழை கொடுக்கும் என தெரிகிறது. நன்றிங்க.